அனைவருக்கும் எனது முன்மன்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு நுண்கதையை பற்றி பார்க்கலாம். கதையின் தலைப்பு Oru Vaathu Kunjin Avalam. எழுதியவர் Sharaj. இந்த கதையானது வாசசாலை இணையதழில் இடம்பெற்றுள்ளது. கதை இப்படி தொடங்குது. அதாவது கதாசிரியரே விவரிக்கிற மாதிரி இருக்கிறதுனால நான் அவர் மாதிரியே நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்க 2 வாத்து குஞ்சியை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அது வந்து எனக்கு தப்பான ஒரு முடிவாக எனக்கு பட்டது, தப்பான ஆசையாகவும் பட்டது. ஏன்னா எங்கள் ஊர் வந்து ஒரு வறண்ட பிரதேசம். வாத்துக்கு முதன்மையாக தேவைப்படுறது ஏதாவது நீர்நிலையாக வந்து இருக்கணும். பக்கத்தில் ஒரு குளமோ குட்டையோ ஒரு வாய்க்காலோ ஒரு வரப்போ வயலோ இந்த மாதிரி இருந்தால் வாத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அது பெரும்பாலும் சேத்துல புழங்கும் கொள்ளும், சேத்துல வாழ்கிற அந்த புழு பூச்சியை வந்து சாப்பிடும் கொள்ளும். அதை தான் வந்து அது வந்து முழுமையான ஒரு வாழ்வியலை வந்து ஒரு என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நினைக்கிறாரு. ஏன்னா அவங்க இருக்கிறது ஒரு என்ன சொல்ற ஒரு வறண்ட பிரதேசம். அவங்க ஃபுல்லாக அவங்கள சுற்றி வந்து புன்செய் நிலங்கள் தான். அதுக்கு அடுத்து பார்த்தா இவங்க வீட்லேயும் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா இவங்க வீட்டில் கோழி தான் வளர்க்குறாங்க. அதே மாதிரி இவங்க எய்த்த வீட்லேயும் கோழி வளர்க்குறாங்க. ஸோ இது என்னாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்ச நாள்லயே அதில் 2 குஞ்சில் ஒரு குஞ்சை பருந்து தூக்கிட்டு போயிடுது. ஒரு முசலடி பருந்துன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சைஸில் உள்ள ஒரு பருந்து அதை தூக்கிட்டு போயிடுது. இப்போ இருக்கிறது ஒரே ஒரு குஞ்சு தான். அதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப ரொம்ப பாவமாக படுறாரு. ச்சே, தனியாக இருக்குதே, ஆனால் அதுக்கு தேவையான ஒரு வசதியும் இவங்க வந்து பண்ணி கொடுக்கலையே, சும்மா வளர்க்கணுங்கிற ஆசையில கொண்டுட்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அந்த வாத்து குஞ்சுக்காக இவர் ரொம்ப வந்து வருந்துறாரு. அப்போ என்னாச்சுன்னா இவங்க வீட்டில் அந்த கோழி வளர்க்குறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த செவலை கோழிக்கு வந்து 7 குஞ்சு, அது இன்னும் ரெக்கையெல்லாம் முளைக்கல. ஸோ ஒரு நாள் என்ன பண்ணுது, அந்த அந்த கோழியோட சுற்றி சுற்றி இந்த குஞ்சுங்களும் போகுதுங்க. அதுங்க கோழி என்ன பண்ணும், கரையானையெல்லாம் வந்து களைச்சி விடுவோம், மற்ற இதெல்லாம் கூலங்கள்லாம் களைச்சி விட்டு அதில் இருக்கிற இதெல்லாம் வந்து இதுங்க வந்து சாப்பிடுங்க, குஞ்சுங்க வந்து சாப்பிடுங்க. அந்த மாதிரி அந்த ஒரு சம்பவங்கள்லாம் போயிட்டு வந்து இருக்கு. இதை பார்த்துட்டு இந்த வாத்து குஞ்சு வந்து அப்படியே மெல்ல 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 அப்படியே அந்த அந்த குஞ்சுங்களை பார்த்தோன்னே இதுக்கு வந்து அப்படியே ஒரு ஒரு குழந்தைமை வந்து ரொம்ப பெருகிடுது. அதோட போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு ஏக்கத்தோடையும் ஆசையோடையும் ஒரு பரவசத்தோடையும் சந்தோஷத்தோடையும் அந்த குஞ்சுகளை நெருங்கி போகுது. 7 குஞ்சுங்க வந்து இருக்க பார்த்துட்டு போகுது. போனோன்னா ஹாய் குட்டி பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு வாத்து குஞ்சு அந்த கோழி குஞ்சியை பார்த்து குவாக் குவாக்னு சொல்லிட்டு கத்துதுங்க. அதுங்களும் கீச் கீச்சுன்னு சொல்லிட்டு, ஏ அண்ணா நீ என்ன புதுசா இருக்கியே, நீ மட்டும் தான் இருக்கியா, உனக்கு மம்மி டாடி எல்லாம் இல்லையா, ஏன் உன் மூக்கு மட்டும் இப்படி நீட்டமா சப்பையா இருக்கு, பின்னாடி கூட நீ வந்து அசைஞ்சு அசைஞ்சு நடக்கிறியே அப்படிங்கிற மாதிரி கேள்விக்கு மேல கேள்வியா வந்து தொடுக்குதுங்க. அப்புறம் இதுவும் வந்து ஆசை ஆசையா அப்படியே பதில் சொல்ல ஒரு அவங்களோட நட்பு பாராட்ட வந்து நெருங்க போகுது. அந்த டயத்துல அந்த கோழிக்கு வந்து பிடிக்கல. அந்த தன்னோட குஞ்சு வாத்து குஞ்சியோடைய குஞ்சோட உறவாடுறத அது வந்து விரும்பலை. உடனே தன்னோட குஞ்சை பார்த்து, அவனோட எல்லாம் நீங்க வந்து எதுவும் பேசக்கூடாது, அவன் வந்து வேற ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு அது சத்தம் போடுது, தடுக்குது. வாத்து குஞ்சியை பார்த்து கோழி போடா அனாதை பயலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வாத்து குஞ்சுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அதை பார்த்துட்டு ஆசிரியருக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுது. இப்படி வந்து அந்த வாத்து குஞ்சியோடைய ஒவ்வொரு நாளும் கழியுது. ஒரு நாள் என்ன பண்ணுது, கோடை காலம் சட்டுன்னு தூர ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே வந்து அந்த தூறல் வந்து நீடிக்குது. இது வந்து நீடிச்சா வாத்துக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருக்குமே, எங்கேயாவது தண்ணி தேங்குமே அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் வந்து கதாசிரியர் நினைக்கிறாரு. ஆனா என்ன ஆச்சுன்னா கொஞ்ச நேரத்துல எல்லாமே நின்றுடுது. இருந்த வெக்கைக்கு எல்லா இடமே கிட்டத்தட்ட கட்டாந்தர மாதிரி வந்து ஆயிடுது. ஆனா இவரோட வீட்டுக்கு முன்னாடி உள்ள அந்த அந்த மண் தரையில கொஞ்சம் குழிவான ஒரு தரை போல அது, அதுல மட்டும் ஒரு ஒரு சுண்டு விரல் அளவுக்கு வந்து தண்ணி வந்து தேங்கி நிக்குது. இதை பார்த்தோன்னே அந்த வாத்து குஞ்சுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆஹா, பயங்கரமா ரெக்கையெல்லாம் வந்து அடிச்சிட்டு கொண்டுட்டு அதை நோக்கி வந்து ஓடுது. அதை அதுல போட்டு பிறழுது கொள்ளுது. இதை பார்த்தோன்னே ஆசிரியர் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. அதே நேரத்துல வந்து ரொம்ப பாரமா ஒரு மனசை வந்து அழுத்துது. ச்சே, ஒரு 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 விஷயத்தை வந்து கொண்டு வராங்க, அதோட இயல்புக்கு மீறி வேற ஒரு இடத்துல வந்து இப்படி போட்டு அதை வந்து இப்படி வதச்சிக்கிறாங்களே பாரு, இப்படி வந்து ஒரு தண்ணியை கண்டோன்னா அந்த வாத்து குஞ்சுக்கு வந்து எவ்வளவு சந்தோஷம், ச்சே இப்படி வந்து இதா போச்சு, இந்த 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 மழை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நீட்டிக்க கூடாதா, இதுலயாவது வந்து ஏதாவது குழிவான இடங்கள்லாம் நிறையுமே, இது போய் இந்த குஞ்சு அதுல போய் இதே மாதிரி வந்து என்ஜாய் பண்ணுமேன்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனா கொஞ்ச நேரத்துல நின்றுடுது. அப்படியே வானெல்லாம் ஃபுல்லா வெளிரி ஃபுல்லா நீலம் நேரத்துல அப்படியே வெட்ட வெளிச்சமா ஆயிடுது. இனிமேயும் வந்து வராது, தொடராதுங்கிற ஒரு முடிவுக்கும் இவர் வந்து வராரு. ஆனா அந்த சுண்டு விரல் அளவு தேங்கி இருந்துச்சு இல்லையா இவர் வீட்டுக்கு முன்னாடி உள்ள அந்த பகுதி, ஒரு ஒரு சின்ன ஒரு திட்டு, அதுலயே அந்த அந்த வாத்து குஞ்சு அப்படியே ரொம்ப நேரம் வந்து அதை அதுலயே தழைச்சி இருக்குது, என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஆனா இவருக்கு வந்து சரி இது எவ்வளவு நேரம் நீடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டும் மருகிட்டு வந்து இருக்கிறாரு. ஆனா அது ஏற்கனவே வெக்கையான நேரம், மழையும் இல்லாத ஒரு பிரதேசமா, உடனே டக்குன்னு அது எல்லாம் உறிஞ்சிடுது. தரை வந்து அது அந்த தண்ணியை உறிஞ்சிடுது. அப்புறம் வாத்து குஞ்சு ரொம்ப ஒரு இதா போயிடுது. அதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. ஒரு இது ஒரு ஒரு தொட்டியாவது இவங்க வீட்டுல வந்து கட்டி வச்சாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு.
அப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த பக்கத்து வீட்டு, அதாவது கொஞ்ச நாள்ல அந்த இருந்த குஞ்சையும் ஒரு கழுகு வந்து தூக்கிட்டு போயிடுது. அந்த ஒத்த குஞ்சையும் இப்போ கழுகு வந்து தூக்கிட்டு போயிடுது. அப்புறம் அந்த பக்கத்து வீட்டு அம்மா இவனோட அம்மா இவரோட அம்மாட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, சார் இப்படி தூக்கிட்டு போச்சேன்னு சொல்லிட்டு அங்கலாய்ச்சாங்க. அதை பார்த்துட்டு இவங்க அம்மாவும் இரங்கல் தெரிவிச்சாங்க, சரி இப்படியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இவருக்கு அந்த கழுகு தூக்கிட்டு போனது ஒரு நிம்மதியை வந்து தந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த கதை வந்து முடியுது. ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான கதை. ஆக்சுவலி நம்ம என்ன பண்றோம், ஒரு ஒரு ஆசை ஆசையா ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதிரி பண்ணிடுறோம். ஒரு தனியா எதையாவது கொண்டு வந்து வீட்டில் வந்து வளர்க்குறோம், கொள்றோம். ஆனா ஒரு யோசிக்கிறதே வந்து கிடையாது. நம்ம அதை வந்து எப்படி வந்து வளர்க்கணும், எப்படி வந்து அதை வந்து கொண்டு வரணும். நம்மளுடைய ஆசை வந்து என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு ஒரு உயிருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளோட வச்சுக்கும் போது அதுக்கு தேவையான விஷயங்களை இல்லாட்டினா கூட நம்ம அந்த ஒரு சூழலை, அந்த ஒரு இதை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது நம்ம கடமையா வந்து இருக்குது. நிறைய நான் இதை பத்தி ஷேர் பண்ணலான்னு நான் நினைச்சேன். ஆனா காணொலி கொஞ்சம் நீண்டுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ரொம்ப சுருங்க சொல்லியிருக்கேன். அதாவது கதைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை எதையுமே நம்ம வளர்க்குறது வந்து பெரிய விஷயம் இல்லை. நம்ம இச்சைக்கு மட்டும்தான் அங்கே நம்ம இடம் கொடுக்குறோம். ஆனால் அது பறவையோ விலங்கோ அதோட இயல்புக்கு விட்டு தான் நம்ம வந்து எதுவுமே செய்யணும். இந்த கூண்டில் அடைச்சி வளர்க்குறது, சங்கிலிகளை கட்டி போட்டு துன்புறுத்துறது, இதுக்கெல்லாம் எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்கும். நான் விரும்பாத ஒரு ஆளும் கூட. ஒரு சின்ன ஒரு விஷயமும் நான் இதை கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டுன்னு தோணுச்சு. அதனால அதையும் நான் கொஞ்சம் சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு நண்பர் ஒருவர் முகநூலில் வந்து இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணாரு, ஒரு ஒரு முயல் குட்டியை வந்து வளர்க்க ஆரம்பிச்சாரு. அதுக்கு ஒரு பேர் ஒன்று வச்சாரு. ஒரு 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 பையனோட பேர் வச்சு அவனை நான் கொண்டு வந்திருக்கேன், அவனுக்கு நான் இது ஃபீட் பண்ணேன், அது ஃபீட் பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லாவிஷாக அந்த ஒரு முயல் குட்டியை வந்து அவர் வந்து வளர்த்துட்டு வந்தார். பட் எனக்கு என்ன ஒரு இதுன்னா, அதையும் மீறி நான் ஒரு நாள் அவர்கிட்ட நான் கேட்டே விட்டேன். சரி, ஒரு முயல் குட்டியை கொண்டு வந்தீங்க, இப்போ அது வந்து ஆண் முயல் குட்டியாக இருக்கிற பட்சத்தில் ஒரு ஒரு பெண் முயல் குட்டியாக நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, எதுக்கு வாங்கிட்டு வரல? ஏன்னா அது வந்து குட்டி போட்டு உங்களுடைய அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சோம்னா, இல்லை வந்து உங்களுக்கு வேலை ஜாஸ்தியாயிருமா, உங்கள் ஆசைக்கு தானே நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் வந்து பதில் சொல்லலை. இப்போ வந்து அவர் வந்து என்னுடைய பட்டியல்லையும் இருக்கிற மாதிரியும் தெரியலை. இந்த கதையை பார்த்தோன்னே எனக்கு இந்த பறவைகள் விலங்குகளை வந்து எப்படி நம்ம கையாளுறோம் அப்படிங்கிற எல்லா சிந்தனையும் எனக்கு உள்ள இருக்க ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதில் ஒரு பகுதி மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும்தான் நான் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த கதை ரொம்ப நுட்பமான கதை. நான் இது வந்து நேரடியாக விளங்கிட்ட வரையும் நான் இதை உங்கள்கிட்ட பகிர்ந்தேன். இது வந்து வகைமை வந்து நுண்கதையில வர்றதுனால ஆசிரியர் எந்த ஒரு பொருளில் இந்த கதையை ஃபுல்லாக எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு தெரியல. நேரடி கதையாக வாசிச்சுட்டு தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி.